மக்களை முட்டாளாக்கும் சிஎஸ்கேவா? இந்த தோல்விக்கு காரணம் வந்து தோனி அவர்கள் தானா? அடுத்த வருஷம் வந்து யாரை வந்து ரீட்டைன் பண்ண போறாங்க, அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் வெளியில விட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிது. தீபக் கூட நம்ம கூட தான் இருப்பார் போல இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இப்படி விளாண்டு வந்து இந்த சீசன்லேயே பெஸ்ட்டாக விளையாண்டது அப்படின்னா அது நேத்தா மட்டும்தான் இருக்க முடியும். அவ்வளோ சூப்பராகவே விளையாண்டாங்க. நீங்கள் எப்பயும் ஆகிற மாதிரி சோக்காகி தோத்துருந்தா கூட பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து ஆமாண்டா அவங்க ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டு போவாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் கடைசி ஓவரில் அந்த ஒரு ஒரு ரெண்டு பால் இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. டபுள் பிரவீஸ் பார்த்தீங்கன்னா அது அவுட்டே கிடையாது. பார்த்தீங்கன்னா இவங்க வேற லெவலில் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இவங்க வந்து மும்பை மாதிரி அம்பையரை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டு இருக்கு. நிதின் மேனன் எதுக்கு அவுட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவர் மட்டும் இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக நேற்று வின் ஆயிருந்திருக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா அவர் செம்ம இன்டென்ட்டோட விளையாண்டுட்டு இருக்காரு. கேட்சாக இருக்கட்டும், ஃபீல்டிங் அவ்வளோ சூப்பராக பண்ணுறாரு, பேட்டிங்கும் பர்ஃபெக்டாக பண்ணுறாரு. ஒன் ஆஃப் the அசட்டாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே இருக்காரு. கண்டிப்பாக வந்து வருஷம் வருஷம் அவரையுமே ரீட்டைன் பண்ணிடுவாங்க போல இருக்கு. நம்ம மேட்ச் நடந்த மிஸ்டேக்ஸ்க்கு எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் பார்த்தரலாம். அப்புறமேட்டு அடுத்து யாரை வந்து ரீட்டைன் பண்ண போகிறாங்க, யாரை வந்து வெளியில் விட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மேட்ச்சில் தப்பு வந்து நடக்கும் தான். ஆனால் தப்பு மட்டும்தான் சிஎஸ்கேல வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். டாஸை ஜெயிச்சோடனே பார்த்தீங்கன்னா சேம் லெவன் அப்படின்னு சொல்லும் போதே அவ்வளோதான்டா டிவி ஆஃப் பண்ணிடலாம்டா, எதுக்குடா அதை பார்த்துக்கிட்டு திரும்பி தீபக் கூட வந்து ஒரு கிருகிருன்னு சுற்றிக்கிட்டு இருப்பாப்ல, சாம் கரன் வந்து ஏதோ பண்ணுவாப்ல, பத்திரானா ஓய்டு இருபது போடுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங்கில் வந்து ரன்ஸை வாரி வழங்கினாலும் ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. கடைசி பதினெட்டாவது ஓவர் வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு கிட்ட தான் இருந்துச்சு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேட்சை கைக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான், ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி தான் ஸ்கோர் வரும், டிம் டேவிட் என்ன ஒரு நாலு சிக்ஸ் அடிப்பாரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அங்கேருந்து கடைசி ரெண்டு ஓவரில் மட்டும் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கலீல் தான் நம்மளுக்கு வந்து கை கொடுத்துக்கிட்டு இருப்பாப்புல. கலீல் ஓவரை விட்டு உரிச்சிட்டாங்க, பத்திரானா ஓவரை விட்டு உரிச்சிட்டாங்க. பத்திரானாக்கு வந்து மூணு விக்கெட் எடுத்து கம்பேக்குன்னு சொன்னாலும் கடைசி ஓவர் விட்டு உரிச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அங்கேருந்து மீளவே முடியாது. அவளாம் இரநூறு ப்ளஸ் போயிட்டான், இரநூத்தி பதிமூணுலாம் அவன் அடிப்பான் என்னடா சரி விடு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க சோக்காவாங்க, ரசீத் அவுட் ஆவார், அப்புறமேட்டு ஜடேஜா இறக்குவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பேட்டிங்கே வேற லெவலில் இருந்துச்சு. ஷேக் ரஷீத்க்கு மீண்டும் ஒரு பெரிய, அதாவது இப்போ இது யார் யார் பேர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோட்டீஸ் மாதிரி கொடுப்பாங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா தீபக் ஹூடா பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் இவர்னு இருக்கு, வன்ஷ் பேடின்னு இருக்கு, அதை அடிச்சுட்டு தீபக் கூடான்னு எழுதியிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது அந்த எழுதி கொடுக்குற நேரத்தில் வந்து அவருக்கு ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. என்னடா கொஞ்சம் நஞ்சம் அதை சொல்லுங்கடா, அதுக்குன்னு இப்படியாடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஏதோ ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா தீபக் கூடாக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த அதை பற்றி நம்ம தெளிவாகவே பேசலாம். பார்த்தீங்கன்னா வந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு பேட்டிங் எல்லாமே. ஆயுஷ் மாத்திரே சதம் போட்டுருவாரு. அவர் சதத்துக்கெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நான் மேட்சை கையில் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போனாரு.
ஜடேஜா சொல்லவே வேணாம். எப்போதும் வந்து இப்போ ஒரு சில மேட்சுக்கெல்லாம் வந்து நல்லா ஆடுறாரு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஆடாமல் இருந்தார். எதுக்கு இவரை வந்து நம்பர் ஃபோர் அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருந்தான். அவரை பார்த்தீங்கன்னா அழகாவே முன்னாடி கொண்டு வந்து அவர் வேற லெவலில் இன்டென்ட் ஆடுறாரு. ஆனால் தோல்வி கொஞ்சம் காரணம் அவராகவுமே இருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்டென்ட்டாக விளையாடுறாரு. அடுத்த ஒரு இருபத்தேழு பால்ல பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சோ இருபத்தேழு ரன்கள் தான் நினைக்கிறேன். ரொம்ப ஸ்லோவாக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அங்கே கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிருந்திருக்கலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே இவங்க எல்லாம் வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சா கடைசியில் வந்து தலையாச்சும் ஒரு ரெண்டு சிக்ஸை போடுவார்னு நினச்சா அவருமே முடிச்சு கொடுக்க முடியலை. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டு பாயிண்ட் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபிக்கு கொடுத்துருச்சு. இதன் மூலியமாக ஆர்சிபி ஃபர்ஸ்ட் பிளேஸ் போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெட் டு ஹெட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னிலையில் இருக்காங்க. போன வருஷத்துக்கு பதிலடி கொடுப்பாங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி. அடுத்து கேகேஆர் கூட போயிட்டு கொல்கத்தாவில் விளையாட போகிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் கொடுப்பாங்களா இல்லாட்டி அங்கேயும் இன்டென்ட் காட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். தலை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மேட்ச் இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தோல்விக்கு நான் தான் காரணம், யாருமே கிடையாது. ஏன்னா வந்து கடைசியில் நான் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணியிருக்கணும், ஒரு ஃபோரோ சிக்ஸோ அடிச்சிருந்திருக்கணும், இது முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் காரணத்தை ஒத்துக்கிறாரு அப்படின்னா பிளம்பிங்காக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இவங்க எல்லாருமே காரணத்தை ஒத்துக்கணும். தேவையில்லாம இந்த இப்படி ஒரு நல்ல டீம் இருக்கு, அவ கடைசியில் நம்மளை எப்படி சொல்ல வச்சுட்டாங்க அப்படின்னா நல்ல டீமு தாங்க, இதை கரெக்டாக கொண்டு சேர்க்க முடியாம தவிக்கிறாங்க. சிஎஸ்கே சூப்பர் டீமுங்க, சூப்பர் பிளேயிங் லெவன் சொல்லிட்டு நம்ம வாயாலேருந்தே சொல்ல வைக்கிற லெவலில் தான் அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாக சொல்ல போனால் சூப்பர் பிளேயிங் லெவல்லாம் கிடையாது. இன்னுமே பார்த்தீங்கன்னா மோல்டு பண்ணும், ஆர்டரை கொஞ்சம் மாற்றணும், டபுள் பிரிவிஸை முன்னாடி இறக்கணும், கலீலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா நேத்தன் எல்ஸு ஏதாச்சும் ஒன்று வந்து மாறி மாறி ட்ரை பண்ணணும். சிவம் துபே வந்து முன்னாடியே வந்திருக்கும், தலைக்கு முன்னாடி அவர் வந்திருந்தா கூட ஜெயிச்சிருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டராக இருக்கக்கூடிய ஜேமி ஓவர்டனை பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி யாராச்சும் உட்கார ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து நீங்கள் வந்து பவுல் பண்ணுறீங்க அப்படின்னா நேத்தன் எல்ஸை கொண்டு வந்து செகண்ட் ஹாப் வந்து ஜேமி ஓவர்டனை கொண்டு வரலாம். அந்த மாதிரி பல மாற்றங்கள் பண்ணலாம். ஆனால் அவங்க நல்ல டீம் வச்சிருக்காங்க, நம்ம வாயிலேருந்து சொல்ல வைக்கிறாங்க. வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புஷ்பானம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரை ரீட்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எனக்கு தீபக் கூட பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. தீபக் கூட, நம்ம ஜடேஜா, தலை, பத்திரானாவும் கண்டிப்பாகவே இருப்பார். அவர் என்னதான் ஓவர் கிழிஞ்சாலும் ஒரு மேட்ச் கம்பேக் கொடுக்கறதுக்காக பத்து மேட்ச் வாய்ப்பு கொடுப்பாங்க, ஆனால் அவருமே இருப்பார். ஆயுஷ் மாத்திரே சொல்லவே வேணாம். ஷேக் ரஷீத் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. மற்றபடி பார்க்கும்போது இந்த ஓவராலாக அந்த டெவல் பிரவிஸ் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா செட்டில்டாக இருப்பாங்க. ராகுல் திரிபாதி, இந்த ஜேமி ஓவர்டன் இந்த மாதிரி பிளேயர்களுக்கு இதான் போகும் மொழிய சாம் கரன், தீபக் கூடா, பத்திரானா இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா நூறு எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. வெளியில் அவங்க விட போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜேமி ஓவர்டனாக இருக்கட்டும், நேத்தன் எல்லிஸ், நல்லா நல்ல பிளேயர்லாம் வெளில விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ராகுல் திரிபாதியும் கூட வச்சிருக்கலாம். ஏன்னா சேம் லெவன் நெக்ஸ்ட் சீசன் கூட அவர் எதுவும் பர்ஃபார்ம் பண்ணலாம், ஒரு பத்து மேட்ச் வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே அணி வெளியில் விடணும்னு நினைக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாம் யாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இதில் அஸ்வினை நம்ம மறந்து போயிட்டோம். அஸ்வினை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு டீம் சப்போர்ட்காக தான் ஒரு அந்த இதுக்காக எடுத்தாங்க. சரி அந்த பழைய காம்பினேஷன் வரட்டும் அப்படின்ற மாதிரி, அதுலாம் மேனேஜ்மெண்ட்டாக அவர் ரொம்ப விரும்புது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே இது நம்பிக்கையோடு போவாங்களா இல்லாட்டி அவரை வந்து ட்ராப் பண்ணிடுவாங்களா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதான் உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பிளேயிங் லெவனை வந்து சிஎஸ்கே வச்சிருக்கணும், யார் யாரை வெளியில் விடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து நடக்கக்கூடிய மேட்ச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா, இந்த பிளேயிங் லெவனோட போவாங்கன்னு நினைக்கக்கூடிய பிளேயிங் லெவனையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.